Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மணக்க மணக்க மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? பார்த்தாலே நல்லா உதிரி உதிரியாக நல்லா கம கம வாசனையோடு மஷ்ரூம் பிரியாணி. இது வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். ஈவன் பேச்சுலர்ஸ் வந்து சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் இருக்குது இந்த பிரியாணி. லஞ்ச் பாக்ஸை கொடுத்து அனுப்பிட்டால் குழந்தைங்க வந்து மீதி இல்லாமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அது கூடவே ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து இஞ்சி கம்மியாக போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்திட்டு ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கொர கொரப்பாக இருக்கட்டும். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுக்கிறேன். ஒரு பாக்கெட் வந்து பட்டன் காளான் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு சுத்தப்படுத்தும் போது தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மேலே இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கழுகிட்டு நீ ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு, பெரிய காளானாக இருந்தால் ரெண்டாகவும், சின்னதாக இருந்துச்சுன்னா முழு காளான் வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் நாலாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான். இப்போது ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். கூடவே வந்து ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ஸ்டார் அனீஸ், ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். சோம்பு வந்து தனியாக போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வந்து தக்காளி இனி வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கப்பு ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் தக்காளி தான் கரெக்டான அளவு. இஞ்சி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பச்சை வாசனை போகணும் நல்லா. பச்சை வாசனை போன பிறகு நம்ம காரத்துக்கு வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே பிரியாணி மிக்ஸ் ஒரு கால் ஸ்பூன், அதே மாதிரி தனியா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேவைப்பட்டால் கரம் மசாலா வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காளான்கள் வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
காளானில் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அது வரையிலும் அந்த தண்ணி வத்துற வரையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். தக்காளி வதங்கறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தேன், அது கிளிப்பிங்ஸ் போயிடுச்சு. அப்போ உப்பு வந்து இந்த காளானை நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளையும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த காளான் கூடையே நல்லா வதங்கி வரணும். மல்லி புதினா வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய பாசுமதி ரைஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஊறணும், அப்போ தான் வந்து ஒட்டாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடணும் பாசுமதி ரைஸ் பொறுத்தளவு, இல்லாட்டி உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் ரைஸுக்கு நம்ம நார்மல் ரைஸுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணுவோம். இதுக்கு வந்து ஒன்றரை கப்பு வந்து நம்ம ஊற்றினா போதும். இந்த கப்பில் நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைனாலும் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. நான் தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தேன், அதனால தான் பார்த்துட்டு அளவாக போட்டிருக்கிறேன். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கொதித்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர் லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்தால் போதும். இந்த மாதிரி பபுள் வரும்போது தான் நம்ம வெயிட் வந்து போடணும் எப்போவுமே. இப்போ ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டே ரெண்டு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ ரைத்தாவுக்கு வந்து நான் ஒரு மண் பாத்திரத்தில் தயிர் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டியாக புளிக்காத தயிர் இருக்கணும். அதே மாதிரி வெங்காயம் வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்து போடணும். அப்போ தான் வந்து அந்த வெங்காயத்துடைய காரம் வந்து இருக்காது தயிரில். இப்போ மல்லி இலைகள் சேர்த்திட்டு நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்திக்கலாம், கேரட் எது வேணுமோ நம்மளுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் வந்து இதில் சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் கூட சேர்த்துனா நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது ப்ரெஷர் போகிறக்குள்ளே நம்ம ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வா, கம கம வாசனையோடு அப்படியே பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே அப்படியே டெம்டிங்காக இருக்குது. எந்த கப்பு மெஷரிங் கப்போ அல்லது டம்ளரோ எடுக்கிறோமோ அதில் ஒன்றரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புனாலும் குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வருவாங்க, மீதி வைக்காமல்.
குயிக்காக ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்டியான காளான் பிரியாணி கூட நம்ம ரைத்தா வச்சு சாப்பிடும்போது சூப்பர்ப்பான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பிரியாணி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. இதே அளவுகளோடு நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். காளானோடு எடுத்து சாப்பிடும்போது அந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே அளவுகளோட. அப்படியே விட்டால் சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் தோணுது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குது. Thanks for வாட்சிங்.